என்னடா வர்றவங்க வெறி கொண்டு அழுத்துறானு. நானும் உட்காந்து அழுத்துறேன்டா இன்னைக்கு.
ஆமாயா, வரவன்லாம் வெறிகொண்டு அழுத்துறான்.
வரையும் போறையெல்லாம் அடிச்சுட்டு போங்கடான்னு போர்டா வச்சிருக்கேன் நானு. இருங்கடா இன்னைக்கு. நானும் சரி விட்டு விட்டு பாத்துட்டு இருக்கேன்.
Double takedown.
வரையும் போறையெல்லாம் அழுத்திட்டு இருக்கீங்க.
டேய் டேய் டேய், எனக்கு வெறி ஏறுனுக்குற.
இருங்கடா இன்னைக்கு.
எனக்கு சத்தியமா டேய், எனக்கு செம்ம கோவம் வந்துடுறேன் எனக்கு. டேய், நான் போனவே விட்டுருவேன்டா நான். எனக்கு வெறி.
எவ்வளவு நேரம் பொறுமையா இருக்கிறது நானும் அழுத்து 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 எனக்கு நாலு பேர் சாக மாட்டேங்குது. வேலையே பண்ண மாட்டேங்குது.
First Doom.
மச்சான், சத்தியமா சொல்றேன், வெறியாவது
ஏய் சரி இரு, டேய் இரு இரு இரு. ஏய் ஏய் இரு, ஏய் இருடா. சீரியஸா தானே இருக்கிற, எதுக்கு சிரிக்கிற?
டேய்,
டேய்,
பழனினா அவங்க தலை மேல ஒரு பையன்.
சாவுடா, சாவுடா, ஒரு நாக்கு சாவுடா, எத்தனை அடிச்சிட்டா.
இல்ல, எனக்கு கோவத்துல சிரிப்பு அதிகமா வருது.
சீரியஸா இருக்கும்போது சிரிப்பு ஏத்துறான் பாரு. ஏய் உள்ள ஒருத்தன் 108ல போய் சேரவன.
Double takedown.
இல்ல, ஏன்டா இப்படி பண்றீங்க நீங்க?
டேய், எங்கடா ஒருத்தரையும் காணோம். பரமேஸ்வரி பண்ணி எங்கடா போயிட்டாங்க?
பழனி
டேய், ஃபுல் டேமேஜ்டா, ஏறி வந்து தொலைங்கடா. சும்மா வெறி ஏத்தி நிக்கிறீங்க இப்பதான் ஆளாளுக்கு மனுஷனை போட்டு உயிரை வாங்க.
அவன் ரெடியா வெயிட் பண்றான்டியா.
நான் அவன் கரெக்டா
Double
டேய்,
நான் மேல ஏறி
takedown.
ரெண்டு பேரும் ஒண்ணா ஏறுங்கடா.
வராதீங்க, ஏறி
ஏய் யாரா ஏகே ஏகே யாராத?
ஏறி வராதீங்கன்னு
வாடா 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 வாடா, அவன் வளைஞ்சு உட்காந்துருக்கான்டா, வாடா.
இதத்தான் சொன்னேன்.
நான் அவன் சரியா
டேய், டேய், போடா,
Takedown.
அழுத்தி பிடிக்கிற கண்ணு வச்சுக்கலாம்.
போடா.
அழுத்தி பிடிச்சவா.
டேய் டேய்,
ஆக மொத்தம் ஒருத்தன் சும்மா இருந்தா அவனையும் நோண்டி நொங்க எடுக்கிறது.
இல்லடா, ஏய், நோண்டிலாம் நோண்டி எடுக்கல, அது பயங்கரமா உட்காந்து.
அதான் நான் போவேணான்னு சொன்னேன். நான் பழனியை கூப்பிட்டாங்கன்னு போய் நான் அடி வாங்கினேன் அப்படின்னு சொன்னல.
டேய் டேய் டேய், அவனுக்கு ஃபுல் டேமேஜ்டா அவனுக்கு.
யாருயா?
பிசு பிசுன்னு ஒண்ணா ஏறி இருந்தா செத்துருப்பான். நீங்க என்னடா தனித்தனியா ஏறி வரீங்க பின்னாடி.
லாலா இன்னைக்கு செத்து போயிட்டு வெறி ஆயிருவேன் நானு.
Triple takedown.
இவக்கிறா பாரு, இவ பின்னாடி என் கூடவே வந்துட்டு வாண்டடா அடி வாங்கிட்டு இருக்கா அவன்கிட்ட.
நான் சரி இப்ப போனா சரி டேமேஜ் பண்ணி வச்சிருப்பான், இப்ப அழுத்தியா கொன்னு இருப்பான் தான் நானும் நினைச்சேன்.
போன உடனே தலைவே போட்டு அனுப்பிட்டான்.
கடிச்சுல போய் போய் எல்லாரும் டெத் ஆனீங்க பாத்தியா? ஆச்சரியமா இருந்ததுடா. அவன் அவன் பெரிய பிளேயரா இருப்பான் போல இருக்கான், அழுத்தி கொல்ற பிளேயர்ஸ்.
அண்ணா அப்படி இங்க வாங்கண்ணா.
First Doom.
ஒன்ன யாரடி நாக் பண்ணது?
அங்க தூரமா இருந்தே Lock பண்ணிட்டான்.
Thanks. உக்காரு, ஏந்து ஏந்து தலையை கட்டாத. மக்களே பாருங்க, ஒரு நாக்கு ஏறுங்க. ஜெட்டே இப்ப என்ன பண்ணி நிக்கிறீங்க சாரு?
போடா.
மூலையில முட்டை போடுறீங்களோ?
ஏய் எனிமி ஒருத்தன் உட்காந்துருக்கான்டா லாலா.
Double takedown.
அவன் பயத்துல உள்ள உட்காந்து அலறி நிக்கிறான்டா.
சாவு நாயே சாவு நாயே, ஏகே தூக்கி அழுத்துறான்டா சாவு நாயே.
டேய் அவன் ஏன் பயத்துல உள்ள உட்காந்து இருந்தான்டா. அவன் ஏன்டா டேய் பயமா இருந்திருக்கும்டா அவனுக்கு.
இல்ல
ஏய், இதுக்கு மேல ஏற முடியாது இதுல. என்னடா ஏதாவது லாஜிக் கீஜிக் போட்டு வச்சிட்டாங்களா? வேற மாதிரிடா நீனு எடுத்து வந்துட்டேனே நீனு. பாட்டி டீம் தான் ஈஸியா முடிக்கலாம் பாரு.
நான் பாம்பு போடுறான்.
போடு எருமை. பட்டி.
அண்ணா நான் என்னண்ணா பண்ணேன்?
First Doom.
ஏய் அவன நாக்கு புடிச்சு விடு அவனை. ஹீல் பண்ணவா ஹீல் பண்ணவா.
இருங்க வரேன். அண்ணா உதவி பண்ணதான் அண்ணே.
Double takedown.
மச்சான் மச்சான் ஹீல் பண்ணவானா?
இந்தா இருக்கான்டா.
அண்ணா அவனை முடிச்சிட்டு நீங்க தானே சொன்னீங்க.
Triple takedown.
ஐயோ, மச்சான் அவளை என்ன ஹீல் பண்ண சொல்ல நோக்கின்னு வரா மச்சான்.
வாங்கினேன் கருமண்டா. டேய் அப்படி இல்லடா, காசு கொடுத்து வாங்கினேன். எப்படி காட்டி எவ்வளவு அடிக்க மாட்டேங்குது. ஓய்த்த குத்தானுங்கடா. ஈ நல்லா அடிக்குது மச்சான்.
வர கை புள்ள கூட வர மச்சான். இன்னைக்கு அவனுங்களை அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆக போகுது பாக்குற நீ.
First Doom.
போடு.
ஏய்,
நான்லாம் பாரு அல்ட்ரால போட்டு விளாண்டுக்கிட்டு இருக்கேன்டா டேய். போன நார்மல் ஸ்டாண்டர்ட்ல ஆடிக்கிட்டு இருந்தேன் நல்லா.
நான் மேக்ஸ்ல போட்டு விளாடுறேன்.
நான் இன்னைக்கு அல்ட்ரால போட்டு விளாண்டு.
நான் இங்க ஒரு எனிமி இருக்கான்.
ஏய் வாங்கடா, டேமேஜ் செம்ம டேமேஜ்டா அவனுக்கு. செம்ம டேமேஜ்டா. லாலா நீ என்ன லாலா பண்ற நீ?
இங்க ஒரு ஆளை ரிவே பண்ணி நிக்கிறேன்.
ரிவைவ் பண்ணது வேஸ்டா போச்சு.
Triple takedown.
எத்தனை அவ்வளோ முடிஞ்சிருச்சு.
யாரமே பையவா யாரமே என்ன நீ?
மாறா இல்ல இப்ப போடுங்கடா பி மியூசிக்க.
டா, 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 டா.